World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்ததாக நமது தர்மசாஸ்திரா ஜோதிடத்தினுடைய நிர்வாகக்குழு உறுப்பினர் அன்புக்குரிய சகோதரி திருமதி பிரபாவதி அவர்கள், வேத பிரபா அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, வாழ்க்கையில் நம்ம இந்த பூமியில் பிறக்கக்கூடிய இடத்துலேருந்தே ஒரு தொடர்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா லேண்டு, பூமி தான். அதனால தான் பூமியை கூட நம்ம தாயின்னு சொன்னோம். இந்த பூமிக்கும் நமக்கும் வந்து பிறக்கும் போது மட்டுமல்ல, இறக்கும் வரைக்கும் கூட நமக்கு ஒரு பெரிய பந்தம் இருக்குது. அந்த பூமிக்கு சொந்தக்காரனான செவ்வாய் பகவானுடைய பலன்களை பற்றி 12 பாவங்களில் செவ்வாய் பகவான் இருந்தார்னா எந்த மாதிரியான பலன்களை ஜாதகருக்கு வழங்குவார் அப்படின்ற விஷயங்களை தனக்கே உரிய பாணியில் சொல்ல வந்திருக்காங்க. அவர்களை பேச வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மஸ்ரீ குருவே நமக. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த பிரபஞ்சத்திற்கும் என்னுடைய குருநாதர் மற்றும் என் குருநாதருடைய குருநாதர் இருவருக்கும் இந்த அவையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து கொண்டு நன்றியை வணங்கி கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தமைக்கு நன்றி. நமக்கு பிரபஞ்சத்தில் எல்லாத்துக்குமே மெயின் வந்து செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது வேணும். ஏன்னா பூமி நம்மளை தாங்கி நிற்கிற தாய் வந்து பூமி தான். அதுக்கு முன்னால் எங்களோட வகுப்பு தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவில் எங்களுடைய 14வது அடிப்படை மற்றும் உயர்நிலை வகுப்பு வந்து ஆரம்பமாகுது. ஜோதிட ஆர்வம் இருக்கிறவங்க மற்றும் ஜோதிடத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு ரொம்ப ஆர்வம் இருக்கிறவங்க இந்த ஜோதிட கலையில் கற்று நீங்களும் எங்களை மாதிரி நல்லா பயன்பெற்று 4 பேர்த்துக்கு நல்ல கருத்துக்களை எடுத்து கூற மாதிரி வந்து இந்த ஜோதிட வித்யாலயாவில் பயிற்சி பெறுங்க. அடிப்படை உயர்நிலை 2 வகுப்புமே ஆரம்பமாகிறது இந்த சண்டேலேருந்து. நமக்கு முக்கியமானது வந்து செவ்வாய் பகவான். அவங்க வந்து என்னன்னா நம்மளோட பூமி தாய். பூமி தாய் நம்மளை தாங்கி நிற்கிற தாய் தான் பூமி தாய். அந்த செவ்வாய் அப்படின்னாவே நம்மளுடைய உடம்புல ரத்தம், அந்த என்ன ஒரு உடம்புல வந்து எவ்வளோதான் உடம்பு மற்ற செல்களை ஆக்டிவேட் பண்ணணுன்னா அதுக்கு என்ன தேவையோ ரத்தம் தேவை. அந்த ரத்தம் வந்து எப்படின்னா அந்த ரத்தத்தில் உள்ள செல்கள் வந்து நல்ல ஒரு சுறுசுறுப்பாக நல்ல ஒரு இயக்கம் இயங்கணும் அப்படின்னாவே அந்த ரத்தம் வந்து மூளையிலிருந்து கீழே பாதம் வரைக்கும் நம்மளை வந்து அடிநாதம் வரைக்கும் ஃபுல்லாக நம்மளை வந்து இயக்கிறதே நம்மளுடைய அந்த ரத்தம் தான். அந்த ரத்தத்துக்குரிய காரகர் யாருன்னு பார்த்தா செவ்வாய். அதே மாதிரி நம்மளோட உடல் நம்மளோட தாய், அந்த தாய் நமக்கு அடுத்த சகோதர உறவை கொடுக்கறதும் செவ்வாய் பகவான் தான். அப்போ என்ன சகோதரன், நம்ம சகோதரன், நமக்கு அடுத்த வந்து ஒரு நம்ம தாயோட உதிரத்திலிருந்து வருபவர் தான் சகோதரர். அதுக்கு காரகரும் செவ்வாய் தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள உடம்புல வந்து பார்த்திங்கன்னா ஹீமோக்ளோபின் இருக்குது. எங்கே ஒரு உடம்பு சரியில்லைன்னு போனோன்னே என்ன டெஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கிறாங்க? பிளட் டெஸ்ட்டு தான் எடுக்கிறாங்க. அங்கே என்ன பண்ணுறாரு? செவ்வாய் தான் ஆக்டிவேட் ஆகுறாரு. அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட தினசரி வாழ்வியில் பூமாதேவியிலிருந்து நம்ம தாயிலிருந்து எல்லாமே செவ்வாய் தான் நம்மளை இயக்கிட்டே இருக்காங்க. அந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா அந்த ரத்தத்தில் ஹீமோக்ளோபின்ங்கிறது என்ன? இரும்பு சத்து. அங்கே வந்து என்ன ஆகுது? நம்மளுடைய இரும்புங்கும்போது சனி பகவான் வந்துடுறாரு. அங்கே அந்த ஹீமோக்ளோபின் சனி பகவான்ங்கிறது என்ன? நம்மளோட கர்ம வினை. அங்கே வந்து என்ன ஆகும்? அந்த ஹீமோக்ளோபின் அந்த செல்களை வந்து நம்ம ரத்தத்தில் இருக்கிற ஹீமோக்ளோபினும் அந்த செல்களும் சேர்ந்து நம்மளோட உடம்பை இயக்குது. அப்போ கர்ம வினை நம்மளே டெய்லி இயக்கிட்டே தான் இருக்குது. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்? நம்மளோட கர்ம வினை எப்படியோ அதுபடி நம்ம வாழ்க்கை வந்து செயல்படும். அதை வந்து நம்ம என்றைக்குமே பிரிக்க முடியாது. நம்மளோட கர்ம வினை நம்ம ரத்தத்திலேயே ஊறி வர்றது தான். அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஏன் 4ஆம் இடம் செவ்வாய் மேச ராசி, மேச ராசியிலேருந்து மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம். ஏன் 4ஆம் வீட்டை வந்து கடகராசியில் வந்து சந்திரனை வந்து உச்சப்படுத்தியிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு குழந்தை வந்து ஒரு தாய் மூலியமாக தான் ஒரு குழந்தை வெளியே வருது. அதிலிருந்து பார்த்தீங்கன்னா எண்ணி 10வது மாதம் பாருங்க, கடகத்திலிருந்து எண்ணிட்டு வந்தீங்கன்னா கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம். அங்கே வந்து 10 மாதம் ஆயிருது. அந்த 10 மாதம் தான் கழிச்சு அந்த தாய் வந்து அந்த குழந்தைய வந்து பூமிக்கு கொடுக்குறாங்க. 10 மாதத்து வரைக்கும் அந்த தாய் வந்து என்ன அந்த ரத்தத்தில் அவங்க சாப்பிட்ற சாப்பாட்டிலிருந்து அந்த ரத்தம் பிரிஞ்சு அந்த குழந்தையோட உடலுக்கு போய் அந்த குழந்தையில ஒவ்வொரு வளர்ச்சியும் ரத்தத்தின் மூலியமாக தான் இனப்பெருக்கமாகுது. அதே மாதிரி அந்த தாய் கொடுக்குற பால் 6 மாதம் வரைக்கும் கம்பல்சரி பால் மட்டும்தான் கொடுக்க சொல்லுவாங்க. அப்போ அங்கேயும் என்ன அந்த பால் மூலியமாக தான் அந்த குழந்தையோட ஒவ்வொரு வளர்ச்சியுமே நடைபெறுது. இப்போ நமக்கு பார்த்திங்கன்னா செவ்வாய் தான் நம்மளோட உடம்புல எல்லாவோட பாகத்துக்கும் நம்மள நாடி நரம்பு அந்த முதல் எல்லாத்துக்குமே செவ்வாய் பகவான் ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறார். நம்ம தினமும் நடக்கிற பூமியிலேருந்து செவ்வாய் பகவான் தான். அவர் ஒரு ஆட்டம் கண்டா நம்மளோட நிலைமை எப்படி இருக்கும்? ஆடி போயிடும். நம்ம எதுக்குமே ஆக மாட்டோம். நம்ம எத்தனை அடுக்கு பில்டிங் தோண்ட தோண்ட அது தாங்கிட்டு இருக்குது நம்மளைய. நம்ம அது என்ன பார்க்கு? அப்போ வந்து அந்த செவ்வாய்ங்கிறவங்க எவ்வளோ ஒரு பொறுமையாக இருக்கணும், பொறுமையாக இருக்கிறாங்க அந்த பூமாதேவி. அது மாதிரி நம்மளும் வாழ்க்கையில் எல்லா கர்மவினையும் நம்ம அனுபவிக்க தான் வந்திருக்கோம். அப்போ நம்ம என்ன ஆகணும்? பொறுமையாக இருந்து தான் ஒவ்வொன்றும் செயல்படணும். அதே மாதிரி செவ்வாய் பகவானுக்கு மங்களகாரகன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் பாருங்க, செவ்வாயோட இடதுபுறம் சரி வலதுபுறமும் சரி, இந்த பக்கம் இடதுபுறம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருக்கா, வலதுபுறம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான், இடது பக்கம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருக்கார். எங்கள் மேசத்துக்கு ரெண்டு பக்கமும் எடுத்துக்குவாங்க. இந்த பக்கம் ரிஷப வீடு, இந்த பக்கம் குருவோட மீன வீடு. அதே மாதிரி கீழே 8ஆம் இடத்துல பாருங்க செவ்வாய் பகவான், இந்த பக்கம் துலாம் வீடு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குருவோட வீடு. இப்போ செவ்வாய் பகவானை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே மாதிரி 2ஆம் வீட்டில் ரிஷப வீட்டில் செவ்வாயோட நட்சத்திரம் வந்துடுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வாயோட நட்சத்திரம் ரிஷப வீட்லேயும் புதன் வீட்லேயும் வருது. ரிஷப வீட்டில் என்ன வரும்? மிருக சீட்ஸும் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் வரும். மிதுனத்தில் பார்த்தீங்கன்னா 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே கன்னியில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சித்திரையோட நட்சத்திரம் 1ஆம் பாதமும் 2ஆம் பாதமும் வந்துடும். துலாத்தில் பார்த்தீங்கன்னா 3ஆம் பாதம் 4ஆம் பாதமும் வந்துடும். அப்புறம் எங்கே நம்மளோட தொழில் ஸ்தானம் மகரம், அந்த மகரத்தில் சனி பகவான வீட்டை அவிட்ட நட்சத்திரம் வந்துடும். அது 1ஆம் பாதம் 2ஆம் பாதமும் அவிட்டமும், கும்பத்தில் 3ஆம் பாதம் 4ஆம் பாதமும் வந்துடும். இப்போ வந்து செவ்வாய் வந்து மிங்கிளாகாத இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தாய் வீடு. தாய் வீடுனா சந்திரன், தந்தை வீடு சூரியன், அப்புறம் குருவோட வீடு தனுஷும் மீனவத்திலையும் வந்து செவ்வாய் பகவான் வந்து மிங்கிளாக மாட்டார். இந்த 4 வீட்டில் என்ன குரு பிரம்மா, இந்த குரு நம்மளுடைய தாய் தந்தை குரு, இந்த 3 பேர்த்த மட்டும்தான் இங்கே வந்து செவ்வாய் பகவான் மிங்கிளாகல. மீதி எல்லா வீட்லேயும் செவ்வாய் பகவான் வந்து மிங்கிளாக இருக்கிறார். அப்போ நமக்கு வந்து நம்மளோட எல்லாத்தோட இதுலேயுமே செவ்வாய் பகவான் வந்து ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ செவ்வாய் பகவான் நமக்கு வந்து ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, கம்பல்சரி என்ன பண்ணணும்னா டெய்லி நம்ம வந்து பூமாதேவி வணங்கிட்டே இருக்கணும். நான் எனக்கு இருக்கிறதுக்கு ஒரு இல்லிடம் வேணும், இருக்கிறதுக்கு எனக்கு ஒரு இல்லிடம் வேணும். டெய்லி நீங்கள் செவ்வாயை வழிபட வழிபட உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் கிடைக்கும். அப்போ அங்கே அந்த இடத்துல அங்கே என்ன ஆகுனா நமக்கு செவ்வாய் பகவான் மூலிமா ஒரு அருள் பாலிக்கும். அதே மாதிரி கூட பிறந்த சகோதரருக்கு அவங்க என்னமோ செய்யட்டும், உங்களைய என்னமோ திட்டுட்டோ என்னமோ பண்ணிட்டோ, அவன் அவன் கர்மா அவன் அவன் அனுபவிக்கிறான்னு நீங்கள் எதுவுமே பேசாதீங்க, அமைதியாக போயிருங்க. அதே மாதிரி உங்களுக்கு அது அப்போ அந்த இடத்துல என்ன ஆகும், இவன் பாரு எவ்வளோ அமைதியாக போகிறான், இவனுக்கு நாம் ஏன் கெடுதல் நினைப்பானேன்னு அவங்களே விலகிடுவாங்க. அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடச்சி உங்களுக்கு ஒரு இடம் வீடு எல்லாமே வரும். அதே மாதிரி இட தகராறு வருது அப்படின்னா ஒரு கொஞ்சம் எச்சு போனால் போயிட்டு போகுது, விட்டுட்டு போங்க. ஏன் அந்த கர்மாவை வந்து நீங்கள் வாங்கிட்டு வரீங்க? அது மாதிரி அதை வாங்காமல் நம்மளோட வாழ்க்கையில் நாம் வந்து பூமாதேவி மாதிரி தாங்கி நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்து டெவலப் ஆகணும் அப்படின்னு நினச்சி நம்ம வாழ்க்கைக்கு வந்து முக்கியமாக நம்ம என்ன தேவையோ அதை பயன்படுத்திக்கிட்டு நமக்கு இருக்க இடம் இருக்கா, நம்ம குழந்தைங்க குடும்பம் நல்லா இருக்கா அப்படின்ட்டு போய்க்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 12 லக்கணத்தில் அந்த செவ்வாய் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து ஒவ்வொருத்தரோட குண அதிசயம் எப்படி இருக்கும், செவ்வாயினாவே அவர் வந்து எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா மேசம் செவ்வாயோட வீடே தான். அப்போ வந்து மேசம் வந்து செவ்வாயோட வீடு. அது செவ்வாய். அப்போ அந்த இடத்துல பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த இடத்துல செவ்வாய் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கோபக்காரராகவும் இருப்பாங்க. அதே மாதிரி வீட்டில் வந்து அவங்க வந்து ஒரு டாமினேட், அவங்க தான் வைக்கிறது தான் சட்டம் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் வந்து ஒரு தலைமை பண்பு அவங்ககிட்ட தான் இருக்கும். அந்த அந்த தலைமை தாங்கும் பண்பு அந்த வீட்டில் பார்த்திங்கன்னா அவங்க தான் அந்த வரவு செலவு கணக்கெல்லாம் கரெக்டாக பார்க்கணுன்னு நினைப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு நிலபுலன் அமைப்பு இது மாதிரி இதெல்லாம் அவங்களுக்கு வந்து சீக்கிரம் கிடச்சிரும். ஏன்னா அது செவ்வாயோட வீடு. அது நமக்கு வந்து அந்த அந்த தான் வீட்டுக்கே தான் வந்து கெடுதல் என்றைக்குமே நினைக்க மாட்டார். அதே மாதிரி அவங்ககிட்ட ஒரு சில பிடிவாத குணம், முன்கோபம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து உடல் சார்ந்த சிறு சிறு பிரச்சனைகள், அறுவை சிகிச்சை இது மாதிரிலாம் இருக்கும். அதே மாதிரி சகோதரர்கிட்டயே வந்து விதந்தாவாதம் பேசி ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க மேசத்தில் இருக்கும்போது. அதே வந்து ரிஷபம், அது வந்து சுக்கிரனோட வீடு. அந்த சுக்கிரனோட வீட்டில் இருக்கும்போது என்னது, அவங்க வந்து சுக்கிரனாவே கொஞ்சம் எதுலேயும் உணர்ச்சி வசமாக டக்கு டக்குன்னு வார்த்தை வந்து விடுவாங்க. டக்குன்னு வார்த்தை வந்து என்ன பண்ணுவாங்க, அவர் ஒன்று சொல்ல இவர் வந்து 2 வார்த்தை 3 வார்த்தை டக்கு டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டு பேசிடுவார். ஆனால் பின்னால் வந்து ஐயோ நம்ம இப்படி பேசிக்கிட்டோமேன்னு கொஞ்சம் யோசிப்பார். அப்புறம் வந்து அப்படி பார்த்திங்கன்னா அந்த மனசில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா மனசு வந்து ஒரு கடுமையாகவே ஒரு இருக்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் வந்து அவங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும். மனசில் பல சிந்தனைகளை போட்டு குழப்பிக்கிட்டு ஒரு மாதிரி கடுமையாக அடிக்கடி பேசிக்கிட்டு அது மாதிரி வந்து இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த விளையாட்டு இது மாதிரி துறையில் வந்து கொஞ்சம் ஆர்வம் வந்து அவங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா புதனோட வீடு மிதுன வீடு. மிதுன வீட்டில் இருக்கும்போது எந்த ஒரு செயலை கொடுத்தாலும் அந்த குழந்தைங்க எப்படி ஒரு சுட்டித்தனமாக இருக்குது, அது மாதிரி வந்து ஒரு சுட்டித்தனமாக ஒரு சுறுசுறுப்பாக வந்து அவங்க அந்த செய்யணும்னு ஒரு ஆர்வம் வந்து அவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இசை அது மாதிரி இதுலேயும் நல்ல ஒரு ஆர்வத்தோடு இருப்பாங்க. அதே வந்து அவங்க வந்து புதன் வீட்டில் வந்து செவ்வாய் இருக்கும்போது அவங்க என்ன அந்த குடும்பத்தோட ஒரு பற்று புரிதல் அதிகமாக இருக்கும். சகோதரருக்கு போய் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். தன்னோட குழந்தைகளுக்கு அடுத்தடுத்த தேவைகள் என்ன அப்படிங்கிற ஒரு சிந்தனையிலேயே இருப்பாங்க. எந்த செயலையும் சீக்கிரம் முடிச்சிடணும், பெண்டிங் வைக்கக்கூடாது, இந்த ஒரு வேலையை கொடுத்தாங்கன்னா அந்த வேலையை டக்குன்னு முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்து அவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து அடிக்கடி வந்து என்ன ஆகுனா அந்த ஒரு மன அழுத்தத்தை, குழந்தைகளை பற்றி ஒரு சிந்தனை, மன அழுத்தத்திலேயே அடுத்து நம்ம குழந்தைகளுக்காக என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு சிந்தனையோடையே இருப்பாங்க. அப்புறம் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த கை கால்லாம் வந்து ஆப்ரேஷன் பண்ண தழும்பு மாதிரி ஒன்று வந்து அவங்க உடம்புல வந்து இருக்கும். அது வந்து அவங்க அந்த மிதுனத்தில் செவ்வாய் இருக்கும்போது அந்த ஆப்ரேஷன்லாம் செய்யும்போது அந்த தழும்பு வந்து மறையாது. அவங்களுக்கு வந்து அது ஒரு வடு மாதிரியே அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். ஞாபகம் அர்த்தமாக அது அப்படியே இருக்கும். இது வந்து கடகம்.
கடக வீடு, கடகத்தில் செவ்வாய் இருக்கு. அங்கே வந்து அவங்க வந்து கடகம்னா என்ன, அடிக்கடி பிரயாணம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு இடத்துல வந்து நிலையாக இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி அவங்களோட எண்ணங்களும் ஒரே நிலையானதாக இருக்காது. நிமிஷத்துக்கு நிமிஷம் வந்து சிந்தனைகள் மாறிக்கொண்டே இருப்பாங்க. அதே மாதிரி விவசாயத்தை மீது அதிக ஈடுபாடு அங்கே இருக்கும். அவங்களுக்கு வந்து இந்த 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 வெள்ளாமை போட்டால் அடுத்தது என்ன போடலாம், அதுக்கு அடுத்தது என்ன பண்ணலாம் அந்த அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்லேயே அவங்க போயிட்டுருப்பாங்க. எதுக்கெடு ஒரு பதற்றம், பயம் இவங்ககிட்ட வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வளர்பிறை சந்திரனாக இருந்தால் இவங்களுக்கு வந்து அந்த அறிவு வந்து கூர்மையாக இருக்கும். அப்போ வந்து எதையும் ஒரு நுட்பமாக, ஒரு விவசாயமே பண்ணாலும் அந்த ஒரு நுட்பமாக நல்லா செயல்படுத்துவாங்க. நல்லா என்ன சொல்கிறது, நல்லா வருமானம் ஈட்டணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையிலேயே இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வந்து இருக்கும். அதே வந்து சிம்மத்தில் வந்து செவ்வாய் இருக்கும்போது இருந்துச்சுன்னா இவங்க நல்ல ஒரு எழுத்தாளர், கவிதை, கட்டுரை இதில் வந்து அவங்களுக்கே ஆர்வம் அதிகமாக இருக்கும். இது மாதிரி இதில் நம்ம எதை எடை ஒரு உடனே ஒரு இடத்துல ஒருத்தன் பார்த்தா அந்த இடத்துல ஒரு கவிதை எழுதிடுவாங்க. எழுத்தாளர், எழுத்துத்துறையில் இவங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு இது இருக்கும், ஆர்வம் இருக்கும். அறிவியல் சார்ந்து அவங்களோட சிந்தனை வந்து அதிகமாக அறிவியல் சார்ந்து நம்மளுடைய தலைமுறையோடைய வந்து தமிழ் வந்து நல்லா சிறப்பாக வரணும், தமிழ் இலக்கியம் இலக்கணம் இதெல்லாம் வந்து நல்லா டெவலப் ஆகணும், அதுக்காக நம்ம பாடுபடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இவர் வந்து ஒரு தீவிர அந்த அதனோட சிந்தனையிலேயே அடிக்கடி இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து அதிகமாக யோசிப்பாங்க. அப்போ யோசிக்கும் போது அங்கே என்னென்னா மூளை சம்மந்தமான பாதிப்பு, மன அழுத்தம், ப்ரெஷர் இவங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். அதே கன்னியில் செவ்வாய் இருக்க அவங்க வந்து கன்னினாவே கொஞ்சம் என்ன சொல்ற, நடனம், நாட்டியம், ஒரு நல்லா அவங்களோட உடனை வந்து ஒரு சிறப்பாக செயல்படுத்தணும்னு நினைப்பாங்க. பார்க்கறதுக்கு ஒரு நளினமாக இருக்கணும், ஒரு நீட்டாக இருக்கணும், வந்து எந்த ஒரு இதையும் சமாளிக்கக்கூடிய திறமை வந்து அவங்ககிட்ட அங்கே இருக்கும். ஏன்னா அது புதனோட வீடுங்கிறதுனால அந்த இடத்துல பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நளினத்தோட எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு சின்ன வயசுலேயே அவங்களுக்கு வந்து அந்த இது அந்த ஒரு தந்திர இது இருக்கும் அவங்ககிட்ட. குடும்பத்தில் வந்து எந்த பிரச்சனை வந்தாலும் அவங்க வந்து தந்திரமாக கையாளக்கூடிய திறன் வந்து அவங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி ஆடம்பரமாக வாழ்க்கை இருக்கணும், நம்ம வாழ்க்கை லக்ஸுரியாக இருக்கணும், நம்ம வந்து நம்ம பிரம்மாண்டமாக வீடு கட்டணும், அப்படியே பயங்கரமாக நம்ம பார்த்தா நம்ம லக்ஸுரியான கார் வாங்கணும், அவங்களோட சிந்தனையெல்லாம் அதில் தான் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கன்னியில் இந்த துலாத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட வீடு. இவர் வந்து எந்த ஒரு செயலை செஞ்சாலும் ஒரு முன் யோசனையோடு அதை அலசி ஆராய்ஞ்சி இது செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற பல ஆராய்ச்சிகளை செஞ்சு தான் செய்வார். அதே மாதிரி இவர் துலாத்தில் செவ்வாய் இருக்கும்போது அவங்ககிட்ட வியாபாரத்தனம் தந்திரம், அந்த வியாபாரத்தில் எப்படி கையாண்டால் லாபம் ஈட்டலாம் அப்படிங்கிற ஒரு இது வந்து அவங்ககிட்ட வந்து அதிகமாக இருக்கும் தந்திரம். அதே மாதிரி குடும்பத்தோட ஈடுபாடு வந்து இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். இவர் வந்து பார்த்திங்கன்னா பணம் சேமிக்கிறதுல, அதே மாதிரி இந்த சீட்டு இது மாதிரி இதெல்லாம் வந்து நல்ல ஒரு நிர்வாகம் செய்யக்கூடிய திறமையும் இவங்ககிட்ட இருக்கும். இவங்க வந்து எக்காரணத்தை கொண்டும் இந்த ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. அதே மாதிரி அந்த ஒரு சரி வந்து ஒருத்தவங்க பணம் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த பணம் வந்து அவரு தான் கட்ட வேண்டிய நிலைமை ஏற்படும். துலாத்தில் செவ்வாய் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அது வந்து அவங்களுக்கு ஒரு ஏமாற்றக்கூடிய நிலைமையை வந்து ரொம்ப நம்பிக்கையாக இருப்பாங்க. ஆனால் அந்த பண விஷயத்தில் மட்டும் இவங்க கொஞ்சம் கரெக்டாக இருந்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப சிறப்பை தரும். அதே மாதிரி விருச்சிகத்தில் செவ்வாய் இருக்குது அப்படின்னாவே நம்மளுடைய இராணுவம், மெயினாக இராணுவம், விளையாட்டுத்துறை அதிக ஈடுபாடு இவங்களுக்கு இருக்கும். நாட்டுப்பற்று மீது அதிக ஈடுபாடு இருக்கும். காவல்துறை அது மாதிரி இதில் வந்து அதிக ஈடுபாடு இருக்கும் அவங்களுக்கு. அதிகம் பார்த்திங்கன்னா இப்போ பிறர் மீது வந்து அதிக அக்கறையோடு இருப்பாங்க. ஏன்னா விருச்சிகத்தில் செவ்வாய் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த இப்போ மற்றவங்க மீது ஒரு கேர் எடுத்து நம்ம கூட பிறந்தவங்களா இல்லைனாலும் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்காகன்னு ஓடி ஓடி போய் நம்ம ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக எந்த ஒரு செயலையும் முன்னின்று செய்யறதுக்கு இவங்ககிட்ட ஒரு ஆர்வம் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ தனுசுல செவ்வாய் இருக்குது. இவங்க பார்த்திங்கன்னா இடம் இதை ஒரு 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 ஆஃபீஸில் இருக்காங்க அப்படின்னா அந்த ஆஃபீஸை வந்து நிர்வகிக்கக்கூடிய திறமை இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அரசாங்கம் சார்ந்ததில் அதிக ஆதரவு வந்து இவங்களுக்கு கிடைக்கும். அரசாங்கம் சார்ந்ததுன்னா அரசாங்கத்தில் சலுகையெல்லாம் இப்போ கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த 1000 ரூபாய் ஓய்வூதிய பணம் இது மாதிரி இதெல்லாம் அவங்கள ஒன்ஸ் போய் எழுதுனாவே அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வந்து அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மற்றவங்க கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும், இவங்க வந்து கொஞ்சம் ஒன்ஸ் போய் எழுதுனாவே டக்குன்னு வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இவங்க வந்து யார் எல்லாத்துக்கிட்டேயும் ஒரு நியாயமாக நேர்மையாக வந்து நடந்துக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு வந்து சிறப்பாக தரும். அதே மகரத்தில் செவ்வாய் இருக்குது அப்படின்னா இவங்க வந்து அதிக ஆன்மீக ஈடுபாடு, அதே மாதிரி ஒரு ஞான மார்க்கத்தில் வந்து இவங்க பயணம் செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. நம்ம ஒரு அடிக்கடி தவம் தியானம் இது மாதிரி கிளாஸ்லாம் அட்டன் பண்ணணுன்னு ஒரு ஆர்வம் இருக்கும். இவங்க பார்த்திங்கன்னா வந்து தாய் நாட்டு தாய் மண் மீது அதிக பற்று இருக்கும். ஏன்னா அங்கே செவ்வாய் வந்து உச்சமாகறாரு, அவங்களுக்கு வந்து அதிக நாட்டு மேலே அதிக பற்று இருக்கும். அதே மாதிரி இவங்ககிட்ட என்ன முன்கோபம் வந்து இருக்கும். அவசரப்பட்டு டக்குன்னு வார்த்தையை விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் பின்னாலே வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க, ஐயோ நம்ம பேசுனது தப்பே அப்படின்னு வந்து யோசிப்பாங்க. இவர்களுக்கு வந்து எந்திரம் சார்ந்த தொழிலில் போனாங்கன்னா நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டு இவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி கும்பத்தில் செவ்வாய் பகவான், இவங்களுக்கு வந்து கும்பத்தில் செவ்வாய் பகவான் இருக்கும்போது மனசில் வந்து அடிக்கடி கவலை, ஏதோ ஒரு சிந்தனை இது மாதிரி வந்து இருந்துகிட்டே இருக்கும். எதற்கெடுத்தாலும் விவாதம் செய்வாங்க வீட்டில். கும்பத்தில் செவ்வாய் இருந்துச்சுன்னா இவங்க என்ன வீட்டில் வந்து அடிக்கடி தாய்கிட்ட வந்து வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி அதிக பிரயாணம் போகணுன்னு விரும்புவாங்க. அதே மாதிரி எந்த முடிவு எடுத்தாலும் இவங்க எடுக்கிற மற்றவங்க என்ன சொன்னாலும் கடைசியாக இவங்க எடுக்கிற முடிவு தான் சரி அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து நிறுத்துவாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து மன அழுத்தம் வந்து அப்பப்போ மனசில் எதையோ ஒன்று சிந்திச்சுக்கிட்டே போட்டு குழப்பிக்கிட்டே எதுக்குமே முடிவெடுத்துருவாங்க. பின்னால் நம்ம முடிவெடுத்தது தப்பாக போயிருமான்னு ஒரு ஆசிலேஷன்லேயே மன அழுத்தம் சார்ந்த வியாதிகள் வந்து இவங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி மீனத்தில் செவ்வாய் இருக்கும்போது பார்த்திங்கன்னா இவர் வந்து பிறர் மீது அதிக நம்பிக்கை, நம்ம சகோதரராக இருந்தாலும் சரி நண்பர்கள் இது மாதிரி இதில் நம்ம நம்பிக்கையை வச்சு பழகுவாங்க. ஆனால் அவங்க வந்து இவங்களுக்கு வந்து என்ன சின்ன ஒரு துரோகம் செஞ்சிட்டாலும் அதை வந்து இவங்க தாங்கிக்க முடியாது இவங்க மனசு. அதே மாதிரி இவங்க வந்து கப்பல் சார்ந்த பணி, அதே மாதிரி கப்பல் துறைமுகம், கப்பல் சார்ந்த பணியெல்லாம் இருந்தாங்கன்னா நல்லா சிறப்பு தரும். அதே மாதிரி கடல் சார்ந்த பயணத்தை வந்து அதிகமாக இவங்க வந்து விரும்புவாங்க. அடிக்கடி இவங்க மனசில் வந்து ஒரு கவலைகள், நம்மளை இப்படி பண்ணிட்டாங்களே, நம்ம இப்படி நம்ம அவங்கள இவ்வளோ தூரம் நம்பினோம், நமக்காக இப்படி நம்மளை இப்படி விட்டுட்டாங்களே அப்படிங்கிற ஒரு மன அழுத்தம் வந்து இவங்ககிட்ட இருக்கும். இப்போ 12 பாவத்துலேயும் வந்து செவ்வாய் பகவான் வந்து எப்படி இருக்குது, அவங்களோட மனநிலை வந்து எப்படி இருக்குன்னு வந்து சொன்னோம். இதே மாதிரி செவ்வாய் வந்து அதனோட பார்வைன்னு பார்த்திங்கன்னா 4, 7, 8 பார்வை. அவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அவரை நமக்கு நல்லா நமக்கு ஒரு வீடு மண் மனை இதெல்லாம் வேணும்னு எல்லாருமே எதிர்பார்ப்போம். அப்படிங்கும்போது ஒரு 27 விளக்கு, 27 விளக்கு நீங்கள் வந்து முருகர் கோயில் இன்றைக்கி கிருத்திகை அன்னைக்கு நீங்கள் செயல்பட்டாலும் சரி, சஷ்டி அன்னைக்கு எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை செவ்வாய்க்கிழமை போய் முருகர் கோயிலுக்கு ஒரு 27 விளக்கு வெள்ளை திரி எடுத்துக்கோங்க, நெய் போட்டுக்கோங்க, அதுதான் சிறப்பு. அது வந்து நெய்யும் குரு பகவான் வந்துடுவார். உங்களுக்கு வந்து மண் மனை இது இடம் வேணும், நான் வீடு கட்டணும், எல்லாம் என் வீடு கட்டின வீடு பாதியில் நிற்கிது அப்படின்னா இந்த ஒரு முருகர் கோயிலுக்கு 9 வாரம், அப்படி 9 வாரம் நடுவில் போக முடியல மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க. 9 வாரம் தொடர்ந்து போய் போய் நல்லபடியாக மனம் உருகி வேண்டி தீபம் போடணும். என்னமோ சொன்னாங்கன்னு கடமைக்காக செய்யாமல் நமக்கு அந்த தீபம் போட்டால் என்னோட வீடு வீடு பாதியில் நிற்கிது, அந்த பணி நல்லபடியாக நிறைவடைஞ்சிரும், இவரோட ஆசீர்வாதத்தினால எனக்கு நல்லபடியாக சிறப்படையும், இல்லை எனக்கு வீடு கட்ட பணம் இல்லாமல் பாதியில் நிற்கிது, அதுக்குண்டான பொருளுதவி செஞ்சு கொடுங்க அப்படின்னு ஒரு அன்பாக ரெக்வஸ்ட்டாக கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். 27 தீபம். அது எனக்கு அமையவே இல்லை, எனக்கு நான் இடம் பார்த்துக்கிட்டே இருக்கேன், எனக்கான மன நிறைவான இடம் அமையல அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்க பூமிநாதர் அந்த கோயிலுக்கு, பூமிநாதர் கோயிலுக்கு போய் அங்கே வந்து பிரதோஷத்தன்னைக்கு போனீங்கனாலும் சரி, இல்லை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அங்கே இருந்தீங்கனாலும் சரி, போயிட்டு இதே மாதிரி 27 தீபம் போட்டு நல்லா வழிபட்டுட்டு அங்கேயே ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2 மணி நேரம்னாச்சும் அந்த கோயிலில் நீங்கள் இருக்கணும். இருந்து அமர்ந்து இந்த செல்ஃபோன் ஆஃப் பண்ணிடுங்க. அங்கே போய் தேவையில்லாமல் சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடாது. கோயிலுக்கு போனால் 2 மணி நேரம் அமைதியாக இருந்து சாமி கும்பிட்டு ஏன்னா மனமுருகி வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் எது மாதிரி இடம் உங்களுக்கு அமையணுமோ அது மாதிரி நல்லபடியாக அமைச்சு கொடுப்பாங்க. எனக்கு வந்து இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு எங்களுடைய குருநாதருக்கும் மற்றும் பிரபஞ்சத்திற்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஜாதகம் பார்க்கணுன்னா என்னோட தொலைபேசி எண் 93 84 02 29 82. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த என்னுடைய குருநாதருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
மிகவும் அற்புதமாக செவ்வாய் பகவானுடைய சிறப்புகளை பற்றியும் 12 பாவங்களில் செவ்வாய் பகவான் இருந்தால் என்ன பலன் தருவார் அப்படின்றத பற்றியும் சிறப்புரையாற்றிய திருமதி வேதபிரபா அவர்களுக்கு நமது குருநாதர் அவர்கள் புத்தகம் கொடுத்து சிறப்பு கௌரவம் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.